வணக்கம் நண்பர்களே, புதிய காலிப்பணியிட நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மேட்டூர் அணை, சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூர் அணைக்கு தான் இந்த காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன்வள ஆய்வாளர் அலுவலகத்தில் காலியாக உள்ள எட்டு மீன்வள உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அணையில் வந்து மீன்வள பண்ணை இருக்குது. அதில் வந்து அலுவலக உதவியாளர் அதுக்கான ஒரு எட்டு பணிகள் உதவியாளருக்கு, மீன்வள உதவியாளருக்கு தான் எட்டு பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் ரா பிருந்தாதேவி அவர்கள் வந்து இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை அரசு மீன்பண்ணை மீன்வள ஆய்வாளர் அலுவலகத்தில் காலியாக உள்ள எட்டு மீன்வள உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி இ அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. ஐஏஎஸ் அவர்கள் வெளியிட்டு வெளியிட்டு தெரிவித்திருக்காங்க. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை மீன்வளம் மற்றும் மீன்வள நலத்துறை உதவி இயக்குநர் அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள மேட்டூர் அணை அரசு மீன்பண்ணை மீன்வள ஆய்வாளர் அலுவலகத்தில் காலியாக உள்ள மீன்வள உதவியாளர் பணியிடங்களை இனச்சுழற்சி முறையில் தேர்வு செய்திட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இனச்சுழற்சி முறையில் தான் அந்த காலிப்பணியிடங்களை வந்து ஃபுல் பண்ணுறாங்க. இப்பணிகள் பணியிடத்துக்கு வந்து நீங்கள் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்கணும், இல்லாட்ட பேச தெரிந்திருந்தால் போதும். இதுக்கு முக்கியமான விதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீந்தல், மீன் பிடித்தல், மீன்பிடி வலை பின்னுதல், பரிசல் ஓட்டுதல், வீச்சு வலை வீசுதல் மற்றும் பழுதடைந்த வலைகளை வந்து நீங்கள் சரி செய்யக்கூடிய தகுதியை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். இந்த தகுதி உள்ளவங்க தான் அந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். மற்றும் இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன்வளத்துறையின் கீழ் உள்ள ஏதேனும் ஒரு மீன்வள பயிற்சியில் வந்து பயிற்சி நிலையத்தில் வந்து நீங்கள் பயிற்சி பெற்றிருக்கணும். பெற்றிருக்க சான்றிதழ் இருந்தால் தான் இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ண முடியும். அந்த சான்றிதழ் ரொம்ப முக்கியம். சான்றிதழ் உள்ளவங்க தான் இந்த காலிப்பணிகளை வந்து அப்ளை பண்ணலாம். இரண்டு பணியிடங்களை வந்து ஆதி திராவிடர், அதாவது இருபாலர் முன்னுரிமையற்றவர். ஒரு பணியிடங்கள் வந்து மிகவும் பிற்படுத்தோர் மற்றும் சிறுபான்மையர்கள் முன்னுரிமையற்றவர். ஒரு பணியிடம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையர் பெண் உரிமை முன்னுரிமையற்றவர். தமிழ் வழி கல்வி கற்றமை சான்றிதழ். ஒரு பணியிடம் பிற்படுத்தப்பட்டோர் பெண் முன்னுரிமையற்றவர். ஒரு பணியிடம் பிற்படுத்தப்பட்டோர் இருபாலர் முன்னுரிமை பெற்றவர். ஒரு பணியிடம் பொதுப்பட்டியல், பொதுப்பட்டியலில் ஒரு பெண் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் வழியில் கற்றவங்க இருக்கணும். ஒரு பணி ப பணியிடமும் பொதுப்பட்டியல் முன்னுரிமை பெற்றவர். கலப்பு திருமணம் இனச்சுழற்சி அடிப்படையில் இப்போ கலப்பு திருமணம் முடித்தவங்களும் இந்த க பணியிடங்கள் வந்து காலி பணியிடங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து தகுதியான பெண் விண்ணப்பதாரர்கள் இல்லாத பட்சத்தில், அதாவது நீ அப்ளை பண்ணக்கூடிய கேட்டகரியில் வந்து பெண்கள் தகுதி இல்லாத பெண்கள் இல்லாத பட்சத்தில் வந்து அதே இனச்சுழற்சி ஒதுக்கீடு முறையில் வந்து ஆண் விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதாவது அந்த போஸ்டிங் வந்து தகுதியான பெண்கள் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக வந்து ஆண்கள் விண்ணப்பதாரர்கள் வந்து அதே இனச்சுழற்சி ஒதுக்கீடு, அதாவது காஸ்ட் வைஸாக ஒதுக்கிடப்பட்ட இனச்சுழற்சி முறையில் இந்த காலிப்பணிகளை வந்து ஃபுல் பண்ணுறாங்க.
சான்றிதழ் நகல், என்ன கல்வி தகுதி அதுக்கான சான்றிதழ் நகல் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், வயது நிரூபண சான்றிதழ் நகல், சாதிச் சான்றிதழ் நகல் மற்றும் இரண்டு பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் கூடிய விண்ணப்பத்தினை வந்து மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை துணை இயக்குனர் மண்டலம் அஞ்சு பை நூற்றி அஞ்சு பை ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஔவையார் தெரு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில், தருமபுரின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான கூடுதல் வந்து தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. தொலைபேசி எண் வாயிலாக கூட நீங்கள் வேறு எதுவும் தகவல் தேவைன்னா கூட நீங்கள் அது மூலமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ற முகவரிக்கு வந்து முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் நாலு மணிக்குள் கிடைக்கத்தக்க வகையில் இம்முகவரிக்கு விண்ணப்ப உரையின் மேல் நீங்கள் அனுப்பக்கூடிய விண்ணப்ப உரையின் மேலே வந்து என்ன எழுதணும் அப்படின்னா, மேட்டூர் அணை அரசு மீன்பண்ணை மீன்வள உதவியாளர் பணியிடத்திற்கு விண்ணப்பித்தல் அப்படின்னு வந்து நீங்கள் அப்போ போஸ்ட் மூலமாக அனுப்பக்கூடிய அந்த கவர் மேலே நீங்கள் வந்து கம்பல்சரி எழுதிக்கோங்க. வேறு எதுவும் தகவல் தேவைன்னா அவங்க வந்து இணையதளம் கொடுத்துருக்காங்க, Salem dot N I C dot in கொடுத்துருக்காங்க. இந்த முகவரி மூலமாக நீங்கள் வேறு எதுவும் தேவைன்னா அது மூலமாக கூட தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தொலைபேசியின் வாயிலாக கூட இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். இவ்வாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் வந்து தெரிவித்திருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னா தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் வந்து செல் நம்பரும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதேனும் ஒரு நம்பரில் நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அலுவலக நேரங்களில் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.